ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, விஷ்ணு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்காரு. இன்றைக்கி வந்துட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அதுக்காக நம்ம வீட்டில் இருந்து அழைச்சிட்டு போயிட்டு இருமுடி கட்டி அவங்க வந்து கிளம்புற vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி தலையோட ஊற்றிக்கணுமா சாமி?
ஆமாம் சாமி, நிறுத்தி.
இந்தா.
இதோ.
ஏன் நீ வச்சிருப்பீங்க?
வாக்கண்ணே.
உங்களுக்கெல்லாம் இந்த வண்டி எடுத்துக்கணும்டா வினேஷா. உங்களுக்கெல்லாம் இந்த வண்டியை எடுத்துக்கணும்.
நான் அடுத்த மாமா.
அடுத்த வருஷம்லாம் என்னடா போய் அடுத்த வருஷம்?
அந்த அளவுக்கு நேரம் சோளம் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
இது ரெட் கலர் தான் எடுக்கணும். அடுத்த தடவை பிறந்த நாளைக்கெல்லாம் வண்டி டெலிவரி பண்ணிடணும். பிறந்த நாள் அன்னைக்கு. ஐயப்பா எந்த வேட்டி கட்டிக்கிட்டு கருப்புல துண்டு கட்டிக்கிட்டு இடுப்புல.
பஸ் வருதுன்னா 6 மணிக்கு பஸ் வருதுன்னா. வருஷம் வருஷம் உங்களுக்கு நெய்க்கே தேங்காய் கொடுக்குறதுன்னு இந்த வருஷம் எனக்கு பைக்கே தேங்காய் இல்லை. பைக்கே தேங்காய் இல்லை, நெய்க்கு தேங்காய் கொடுத்தா பைக்கு தேங்காய் இல்லை.
நான் அங்கேருந்து வந்து மல்லு கட்டிக்கிட்டு ஏறணும் அந்த மரத்தில்.
ரெண்டு பேர் இருந்தீங்களே, போய் சாமி கும்பிட்டு வந்துட மாட்டீங்க கோயிலில்?
நாங்கள் போன இடத்துல
அங்கே போன இடத்துல
என்னது?
சாப்பிட்டு.
எதோ ஒன்று போடுங்க.
சாமி தான் போடணும்.
சாமிக்கெல்லாம் இல்லை.
சாமி போடுறதுக்கு அப்புறம் சாமி
பால் காலில் ஊற்று. தண்ணி திருப்பி தண்ணி.
இந்த சைடு வாக்கண்ணே நவீன, அந்த பக்கம் போ, தக்காளி சைடு.
ஆனால் சுத்தமா.
உங்க அப்பா.
கொஞ்சம் எத்திக்க வச்சு விட்டுரு.
டாக்டர் டாக்டர்.
நம்மளுக்கும்
காலுக்கு மட்டும், காலுக்கு மட்டும்.
அதான் அடுத்த மாதம் டெலிவரி.
ஞாயிற்றுக்கிழமை வருது வண்டி.
வரேன் தெரியுங்க, அருள் வந்துடும்.
நீங்கள் வர்றது.
நீ என்ன அந்த பக்கம் தூரமாக போயிருக்கணும்.
சாமி சரணம்.
கழுப்புறோங்க.
நான் ஒண்ணுமே பண்ணலடா.
ம், போட்டுக்கோங்க.
கூடப்பா.
கேளு கேளு. கால் கால் தொடாத.
பண்ணி.
ம், அப்படி முன்னால முன்னால முன்னால.
இன்னொரு சுண்ணாம்பு கிண்ணாம்பு அடி ஒரு கொட்டு வை.
பின்னாடி பின்னாடி கலையா ஞாயிறு மாதிரி ஊற்றுங்க.
வந்தனா ஐயா. இந்தா இங்க பாருப்பா.
தண்ணி தம்பி.
3750. அவர் கந்த மாமா. ஆ, சந்தனா சேகர்.
கிளம்பி மூட்டை யாரும் கொடுக்க
அந்த கலப்பை பற்ற வச்சு தம்பி, கலப்பத்தை பற்ற வச்சு.
மூணு வேலை இருக்கு.
மூணு வேலை அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தா.
அது எல்லா விரலையும் ஒட்டிட்டு கிடந்து தான் வேற ஒன்றும் இல்லை.
பூ எடுத்துக்கோ சாமி. அந்த பூ எடு சாமி, பூ எடுத்துக்கோ.
நவீன, தொட்டு கும்பிடுப்பா.
ஏற்றிட்டு தேவையில்லைண்ணா.
ம், தொட்டு கும்பிடு.
பூ கையில் கொடுப்பா சாமி.
பற்றிக்கிச்சு. இதோ பூ இங்கே தான் இருக்கு. ம், வச்சுட்டு இப்போ தொட்டு கும்பிடுப்பா. ம், தொட்டு கும்பிடு நவீன.
எதுக்கு வச்சு
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ம், நவீன் இந்தாவா. நீ தொட்டு கும்பிடு மாமா தான்.
நீ கும்பிடு, நான் தான் கும்பிட்டேன்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
சாமி கரண்ட் வருது எப்போ?
இல்லை இல்லை, பழம் தூக்கிட்டு இருக்குது.
பழம் தூக்கிட்டு இருந்தா.
தூக்கிட்டு இருக்கிறதுனால வண்டி சாஞ்ச மாதிரி இருக்கு.
கத்தி குத்துறது எங்க வச்சிருந்தீங்களா?
அதெல்லாம் பழத்தில் அப்படியே ஒரு கிண்டு கிண்டி போட்டுருவாங்க.
ஸ்டாண்ட் அது என்ன அங்கே இருக்குது?
முன்னாடி.
எங்க இருக்கு?
அங்கே முன்னாடி தான் இருக்குது. இதோ மணி வச்சுருக்காங்க, மணி வச்சுருக்காங்க.
இந்த மாலை இருக்குது, மணி இந்த இதெல்லாம் வச்சுருக்கேன்.
சந்தனம்.
நானும் பிளான் பண்ணி செஞ்சு வச்சுக்கிறேன்.
முட்டை சொல்றா. முட்டி போடு, துண்டவர்.
தலையில் வேடு கட்டு.
முட்டி போடு.
ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம்.
சாமியே. சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி தந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ யாரை காண?
ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. ஐயப்போ. சாமியே. சாமியை காண.
சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ கற்பூர ஜோதி ஐயப்போ சாமியே ஏத்தி விடப்பா.
வாசம் கிடைக்கும். ஐயப்போ. சாமியே. சாமிக்கு. சாமியே. ஐயப்போ. ஏத்தி விட.
தூக்கி
தூக்கி விடப்பா.
சாமியே ஐயப்போ சாமியே சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ சாமியே சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
கற்பூர ஜோதி ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ ஏத்தி விடப்பா.
சாமிக்கு. சாமியே. ஐயப்போ. சாமியே. சாமியே. தூக்கி விடப்பா.
சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்போ. சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி தந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ யாரை காண?
ஐயப்போ. சாமியே. சாமியை காண.
சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம்.
மோசம் கிடைக்கும். ஐயப்போ. சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்போ. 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 சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமியே
ஐயப்போ.
ஓட ஓட, நீ ஓட, நீ ஓட, நீ ஓட. அவன் பொசுன்னு விட்டுருவான்.
திரும்ப திரும்ப அவனை போயிட்டு.
வணக்கமா போ.
பிடிப்பா போடலாம் நம்மளும். பிடி, இந்த பிடி, சில பிடிச்சி பிடிப்பா வரேன்.
தேவனே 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 வில்லாதி வீரனே
தேவி தேவி வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே ஐயப்போ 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 சுவாமியே சுவாமியே.
சாமியே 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 ஐயப்போ ஐயப்போ எப்ப போற மலைக்கு?
இப்ப போறோம் மலைக்கு.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போறோம் மலைக்கு.
சாமியே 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 ஐயப்போ ஐயப்போ
ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே.
மைக் ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே
வில்லாதி ஐயப்போ சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ ஏ சாமி, இங்க வா சாமி.
சாமியே சாமி.
ஏ மாலை இல்ல, கழுத்து மாலை.
அந்த பூ அந்த
அவங்களாம் போட்டாச்சா?
சாமி இல்ல சாமி.
ஆ.
சாமியே சொன்ன இப்ப எங்க சாமி போன? என்ன வரைக்கும் டீ குடிச்சா சாமி டீ குடிச்சிட்டு மலை ஏறிட்டு வர சாமி. நீங்களா போனோன்னு கரெக்டா ரெடியா இருக்கணும். அந்த காஃபில கொஞ்சம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கீஸ்ட்
சரி சரி. லைட்டாக டிகாஷன் சேர்த்து சாமிக்கு மட்டும்.
சாமிகளை ரசிச்சு காசுங்க சாமி
காசு இல்லையப்பா. பிடிச்சிக்க போய் பிடிச்சிக்க.
முடிஞ்சு சாமி.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே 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 ஐயப்போ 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 சாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே. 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 ஐயப்ப திந்தக தோம் தோம். சாமி திந்தக தோம் தோம்.
சாமி பேச வைக்கிறேன்.
கிட்ட போயிட்டு தான் சொல்லி பார்த்தேன்.
அதெல்லாம் அவ்வளோதான், மௌனம் மௌன விரதம். சாமிக்கெல்லாம் மௌனம்.
பக்தியா இருக்குது சாமி, ஏந்திரிக்கவே மாட்டேங்குதுப்பா.
அடுத்தபடியாக செந்தில் மகன் வினேஷ் சாமிக்கு இருமுடி கட்ட போகிறார். அரிசி போட அனைவரும் உள்ளே அரிசி போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமி சரணம்.
காதில் இருக்கிறத கூட கழட்டி போடணும்.
சாமிக்கா பாத்தியா?
ஆ செல்லில் இருந்து எடுக்கவும் காதில் இருக்கிறத கூட கழட்டலாங்கிறேன்.
சாமி எங்க சாமி கன்னிசாமி பாட்டு பாடுறதில்ல?
ஏய், எங்கே உங்கள் வீட்டுக்காரர்?
கத்திட்டு வந்து எங்க சாமி போனீங்க?
இன்னும் இல்லையா?
பாட்டு பாடணும் சாமி. என்ன சாமி இங்கேயே இருந்தாலும் பாட்டு பாடணும் சாமி. நீங்க வந்து
எப்படினாலும் 7 மணிக்கு வந்துருக்கலாமே. மணி என்ன ஆகுது இப்போ?
மணி இன்னும் 6:45 கிளம்பி.
இருந்தா அவனுக்கு என்ன போட்டு
ஆமா சாமி, என்ன
அடுத்து வினேஷ் வருவார். வினேஷுக்கு போட்டு அப்புறமா போவோம்.
சாமி 100க்கு 100 மாதிரி பேரு சாமி, அவருக்கு தரமாட்டாரு
அவ்வளோ வெயிட் ஆகடா.
சாமி. என்ன சாமி?
அடி வாங்குறோம்.
சாமி
எங்க
சரணமையப்பா.
சாமியே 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 ஐயப்போ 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 எப்ப போற மலைக்கு?
ஐயப்போ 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 சுவாமி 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 சுவாமி. இப்ப போற மலைக்கு,
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு, சாமியை காண, சாமியை காண.
யாரை காண? யாரை காண?
ஏன் அந்த சீட்டுடா
எங்க
என் பேர் பாரு, அண்ணன் தமிழ்நாட்டின் சிங்கம்.
யார் சாமி இப்படி?
பிரவீன்
விஸ்வா.
பிரவீன் ராஜா இல்ல பேர் இருக்குதா இல்லையா?
600 தான் கட்டணுமா?
அவங்க
சூர்யா வாரந்தல்ல
அம்மா.
சூர்யா இருக்கு, பிரவீன் ராஜ் பாருங்க. சிங்கம் பிரவீன் எஸ்பி பாரு.
மடிச்சு வச்சு வெளிப்படுங்க.
இது மரியாப்பா.
சாமி கையை எடுத்து மேல வைக்கணும்.
சுவாமியே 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 ஐயப்போ.
ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியே.
சரி.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஆள் வந்துடும். அதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சாமி கொஞ்சம் ரெஸ்ட் புடி சாமி. என்ன சாமி போ சாமி.
ஃபோன் பண்ணுறேன்.
மஞ்சமாதாங்களா?
ஏன்
என்கிட்ட ஜோக் நிறைய ஃபோன் இருக்குது. உங்கள்கிட்ட ஃபோன் இருக்குது தானே? என்கிட்ட ஜோக் நிறைய ஃபோன் இருக்குது. அதே போல் ஜோக் நிறைய ஃபோன்
ஃபோன் இல்லை, ஃபோன் கொடுத்துருக்கேன். நம்ம ஏய் கொண்டாங்க ஃபோனு.
ஃபோன்
ஃபோனு உங்கள் அம்மா ஃபோனை வச்சு கொடு.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
இந்தா குடி. காசா மணி கேளு.
ஏய், வாங்கிட்டு தான் போயிட்டேன் காசு. நீ என்கிட்ட கேட்குற?
அது சரி, சில்லறை இல்லையா?
அதான் இங்கே உங்கள் அப்பா வந்து கொடுங்க, உங்கள் அப்பா
சரி, நான் போனபோது அவர் கொடுக்கவே இல்லைன்ட்டு.
நீ கேட்கவே இல்லை.
ஏ கொடு, பணம் சில்லறை காசு கொடு.
நான் கேட்பேன் அப்படின்னு.
நீ சில்லறை காசு தரண்டா, நீ போ. அரிசி போடும்போது வச்சிருக்காடா வந்து சொல்லு.
அப்படியா?
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
சாமியே.
ஐயப்போ.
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 ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம்.
சாமியே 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 ஐயப்போ.
ஐயப்பா. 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 சாமியே.
யாரை காண?
சாமியை காண.
சாமியே
ஐயப்பா.
சாமியே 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 ஐயப்பா.
ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா. சாமியே.
ஐயப்பா.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே.
தேவனே.
தேவியே.
தேவனே.
தேவியே.
உள்ளாடி.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
தேவனே.
தேவியே.
தேவனே.
தேவியே.
சாமியே.
ஐயப்பா.
ஓ சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்பா.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்பா.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண? ஓ சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்பா.
மேல தூக்கி மெதுவா ஊத்து.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
பையன் சரணமையப்பா.
சாமியே. சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
எல்லாம் கடை வாங்குறான், எல்லாம் கடை வாங்குறான்.
ஐயப்போ.
சுவாமி.
ஐயப்போ.
சுவாமி.
சாமியே.
ஐயப்பா.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டால் சாமியே.
மோசம் கட்டும். ஐயப்பா.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
கருப்பண்ண சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
புலிப்பால் குடித்தவனே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்பா.
ஐயா.
கணேசன் பாட்டு பாடிட்டு
கொண்டாப்பா. சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, 18ஆம் படியானே, ஓம் சாமியே, கன்னிமலை கணபதி பகவானே.
பணத்தை தான் கொடுக்க முடியும். நீ சாப்பிட்ற பணம் கொடுக்குற பணத்தை அடுத்தவங்க கொடுக்கக்கூடாது.
மாட்டோம்.
இப்படிதான் சட்டை கழட்டி தானே, சட்டை கழட்டினாதான் சாமி கும்பிடுன்னு தெரியும். சட்டை போட்டு அப்படியா? இப்ப தம்பி நிற்கிறாரு.
ஓம் சாமியே.
ஓம் சாமியே.
சாமி.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
ஈரோடு கார்த்திக்.
ஓம் சாமியே.
நவீன் சிவகுமார். நவீன்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே.
மேலே பார்க்கக்கூடாது, கொஞ்சம் கீழே போடணும். தினேஷ்.
தினேஷா வினேஷா?
தினேஷ், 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 ஏழுமலை தினேஷ். மூணு தினேஷ் இருக்கிறாங்க.
மூணு பேர் எந்த தினேஷ் கண்டுபிடிப்பான்? அவன் இங்க நிக்கிறவன் இங்கே நின்னுட்டு நாங்க சுத்தி முத்தி கரெக்டா ரெண்டு நிமிடம் தெரியாது நிக்கிறான். என்ன நிக்கிறான்.
நான் என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கிறேன்.
என்ன வேணுமாலும் பண்ணு சாமி.
நானும் வரேன் இப்ப, ஒட்டியே நான் போயிடலாம் இறையப்பா.
பின்னாடி வா, பின்னாடி வா.
ரவீன் சாமி, முடியா சாமி.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க சாமி.
ஐயப்பா இங்க வா ஐயப்பா, அப்படியே வந்துரு ஐயப்பா இங்க.
எங்க போய் போட்ட? போய் பழம் எடுத்து
போ, வண்டியில பாரு, முன்னால தான் இருக்கும்.
போய் பெரிய பெரிய பழமா நாலு எடுத்து வா. கோபி போய் சாமி
மாலை வாங்கி போட்டு.
இப்போ போட்டு விட்டு சாமி மாலையா.
ஏப்பா அடுத்ததான் ஒன்று தான் ஏப்பா.
இல்லை சாமி. சாமி சரணமையப்பா. மாலை போட்டியா? கரெக்டு.
நான் ரெடியாக
ஒன்று தான் ஏப்பா.
கூலிங்கே இல்லை போங்க, என்ன போ, கொஞ்ச நேரம் பெஞ்சில் வச்சு கூட எடுத்துட்டு வந்துருக்கலாம்.
சாமி வந்தா.
போய் சாமி கும்பிடுவோம். உனக்கு ட்ரைனிங் பார்த்தா
கீழே கல்லு பார்த்து.
விஷ்ணு இந்த வருஷம் ஐயப்பன சாமியை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரே புடிவாதம் பிடிச்சி அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்டார். அவங்க அப்பா அடுத்த வருஷம் போவ அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா நான் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்து எக்ஸாமில் சூப்பராக மார்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு புதன்கிழமை காலையில் மாலை போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் புதன் வியாழக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் இருந்தால் இந்த விளாக் நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் 4 ஸ்கூல் போயிட்டாங்க. ஏன்னா ப்ளஸ் டூன்றதுனால போயிட்டு வரட்டும். ஏன்னா வெள்ளி சனி 2 நாளுமே ஸ்கூல் லீவ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம், நீங்கள் வந்து ஈவினிங் 4 மணிக்கு வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. ஈவினிங் 4 மணிக்கு வந்து தம்பியை அழைச்சிட்டு போயிட்டு இருமுடியெலாம் கட்டிட்டு பஸ் வந்துருச்சு ஒரு 10 மணிக்கு. அதனால் எல்லோரும் கிளம்புற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. கிளம்பும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போது அண்ணனும் தம்பியும் 1000 சண்டை கட்டிக்குவாங்க. பஸ்ஸில் உட்காந்துட்டு விஷ்ணு என்ன கேட்குறாரு அப்படின்னா, தம்பி எங்கே அப்படின்னு கேட்டார். அது எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பி வந்ததும் அண்ணனும் தம்பியும் அப்படியே பாய்லாம் சொல்லி ரொம்ப பாசமழையை பொழிஞ்சிக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.